Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். வேள்பாரி 5 வருஷத்துக்கு முன்னாடியே சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிவிட்டாங்க. அதை படிக்கிறதுக்கு இப்போ தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த புத்தக கண்காட்சியில் என்னுடைய மகன் எனக்கு பரிசாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. படிக்கலாம் அப்படின்னு ஆசையாக நான் அதை எடுத்தேன். முன்னுரை பார்த்தேன். இன்னும் நான் கதைக்குள்ளார போகலை. நான் படித்த வரலாற்று கதைகள் தானே, இதுவும் கதை தானே. அதில் முன்னுரையில் எழுதுவாங்க, இது வந்து புனைவா சரித்திரமா, எத்தனை சதவீதம் புனைவு, எத்தனை சதவீதம் நாவல், எங்கெங்கே ஆதாரத்தை எடுத்தாங்க, இதில் யார் யார் உண்மை கதாபாத்திரங்கள், யார் யார் கற்பனை கதாபாத்திரங்கள் அப்படின்னு நான் படித்த வரைக்கும் 2-3 எழுத்தாளர்கள், கல்கி, பாலகுமாரன், இன்னும் விக்ரமன் அவர்களுடைய சரித்திர கதைகள் எல்லாம் படிச்சிருக்கேன். அப்படி தான் எழுதியிருப்பாங்க. ஆனால் இவங்க அதை எழுதவே இல்லை. சரி, விகடன் வெற்றி விழா 1,00,000 பிரதி வித்துருச்சு அப்படின்னு சொல்லி விழா இப்போ கொண்டாடினாங்க இல்லையா, அந்த வீடியோஸை போட்டு பார்த்தேன். அதில் கூட கோபி அவர்கள் சொல்கிறாங்க, எது கற்பனை கதாபாத்திரம் எது உண்மை கதாபாத்திரம் எனக்கு தெரியல, அதனால் நான் ஃபோன் போட்டே கேட்டுட்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களே தவிர அவங்க அந்த இடத்துலையும் நமக்கு சொல்லலை. ஸோ வெங்கடேசன் பேசும்போது சொல்கிறாரு, உண்மையும் கற்பனையும் கலந்து அப்படியே ஒன்று தெரியாத மாதிரி இருக்கும்போது தான் ஒரு வெற்றியாளன், ஒரு ஆசிரியன், ஒரு கதாசிரியன், எழுத்தாளன் வெற்றி பெறுகிறான். நீருக்குள் அமிழும் பொழுதும் மேலுக்குள் இன்பம் இருக்கும்னு அப்படி ஏதோ ஒன்று சொல்கிறாரு. புரிஞ்ச மாதிரியும் இருக்குது, புரியாத மாதிரி இருக்குது. முக்கியமாக கடைசி வரைக்கும் புத்தகத்திலையும் போடலை, விழாவிலையும் சொல்லலை, உண்மை எவ்வளவு கற்பனை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. வேள்பாரி படிக்கணும்னு ஆசை தான், ஆனால் இப்போ வாங்கின புத்தகம் அப்படியே இருக்கின்றது. இது கற்பனை புனைவா வரலாறா அப்படின்னு தெரிஞ்சிக்காம எப்படி படிக்கிறது, அதுக்குள்ளே ஆழ்ந்து பயணிக்கிறது அப்படின்னு எனக்கு புரியலை. இதை படித்தவர்கள், வரலாறு அறிந்தவர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா, இந்த பதிவை பார்த்து கொண்டிருந்தீர்கள்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு தெளிவு ஏற்படுத்துங்க. எது எது உண்மை கதாபாத்திரம், யார் யார் கற்பனை கதாபாத்திரங்கள், எத்தனை சதவீதம் புனைவு, எத்தனை சதவீதம் உண்மை அப்படின்னு எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கள். ஏன்னா வரலாற்றில் சாதாரணமாக என்னை போன்ற பாமர ஜனங்களுக்கு தெரிவதெல்லாம் பாரி இறந்துவிட்ட பிறகு அவங்களுடைய பெண் அங்கவை சங்கவைக்கு கபிலருக்கு ஆதரவு தந்து அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு அப்படிங்கிற வரைக்கும் தான் தெரியும். மூவேந்தர்கள் ஒன்று சேர்ந்து பாரியை கொன்று விட்டார்கள் அப்படிங்கிறத தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. பாரி முல்லை கொடிக்கு தேர் ஈந்தது, தேர் கொடுத்தது தான் தெரியும். மற்றபடி எந்த வரலாறும் பாரியை பற்றி எங்களுக்கு இவ்வளோ விவரமாக 2000 ரூபாய் கொடுத்து படிக்கிற அளவுக்கு 2 பாகங்கள் தெரியாது. அதனால் விளக்கம் கொடுத்தால் ஆழ்ந்து பயணிக்க வசதியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.